M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோட அதிமுக முன்னாள் எம்பி திரு KC Palanisamy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
சார், உங்களுக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம் இருந்தது, எப்படிங்க அதிமுக ஓட்டு சதவீதம் குறையும், எப்படி அதிமுக தொண்டர்களே ஓட்டு போடாம போனாங்க அப்படின்னு நீங்களும் பல விவாதத்துல கேட்டுட்டு இருந்தீங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு IT wing அந்த கூட்டம் நடந்திருக்கு, அதிமுக IT wing நிர்வாகிகள் கூட்டம் தலைமை ஆபீஸ்ல, அங்க பேசி இருக்கிறார்தா தகவல் வருது. பத்து சதவீத அதிமுக மூத்த தொண்டர்கள் காலமாகி விட்டார்கள், இறந்து விட்டார்கள், அதனால அதிமுகவினுடைய ஓட்டு வங்கி பத்து சதவீதம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு இருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அதிமுக ஆரம்பிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டுல. எடப்பாடி பழனிசாமி தலைமை பொறுப்புக்கு வந்தது ரெண்டாயிரத்தி பதினேழுல. அப்ப எவ்வளவு வருஷம் ஆச்சு? நாற்பத்தைந்து ஆண்டு காலத்துக்கு மேல ஆச்சு. அப்ப இந்த நாற்பத்தைந்து காலத்துக்கும் அம்மா அவர்கள் காலத்துல ரெண்டாயிரத்தி பதினாறுல இறுதியாக அதிமுக வாங்கிய வாக்கு வங்கி நாற்பத்தி ஐந்து சதவீதம் தனித்து நின்று, வெறும் தமிழ்நாடு முழுக்க இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னம். திமுக கூட்டணி ஒரு புறம், பாஜக கூட்டணி ஒரு புறம், அதிமுக தனித்து பெற்ற வாக்குகள் நாற்பத்தி ஐந்து சதவீதம். அப்ப எழுபத்தி இரண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரை நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் யாருமே அதிமுக தொண்டர்களுக்கு வயசு ஆகலையா, இல்லை யாருமே இறந்து விடவில்லையா? ஒன்று. இரண்டாவது, சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கருத்துப்படி நிறைய பேர் இறந்து விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அவர்கள் வீட்டு பிள்ளைகள், அவர்கள் வீட்டு குழந்தைகள் ஒருவருக்கு மாற்றாக அந்த குடும்பத்துல நான்கு பேர் ஐந்து பேர் அதிகமாயிருப்பாங்க. அப்ப ஒரு பத்து சதவீதம் பேர் எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிற கருத்துப்படி இறந்து விட்டாங்கன்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு இருபது இருபத்தைந்து சதவீதமாக அந்த வாக்கு வங்கி உயர்ந்திருக்கணும். அடுத்து எடப்பாடி பழனிசாமி இப்பத்தான் சிறிதளவு உண்மையை உணர ஆரம்பிக்கிறார் என்று நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா குறைந்த வாக்கு சதவீதம்ங்கிறது கடைசியாக இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியே ஒப்புக்கொண்ட அதிமுக வாக்கு சதவீதம் இருபத்தி ஒரு சதவீதம் இருபத்தி ஒரு சதவீதம். கடைசியாக அம்மா அவர்கள் காலத்துல ரெண்டாயிரத்தி பதினாறுல பெற்ற வாக்கு வங்கி நாற்பத்தி ஐந்து சதவீதம். அப்ப நாற்பத்தி ஐந்துக்கு இருபத்தொன்னுக்கு இடையில வித்தியாசம் இருபத்தி நான்கு சதவீத வாக்கு வங்கி குறைந்திருக்கிறது. அவர் பத்து சதவீதம் என்று கொஞ்சம் உண்மைக்கு வந்திருக்கிறார். அவர் இன்னும் ஒரு நிதர்சனமான உண்மையை அவர் உணர ஆரம்பிக்கணும். அதை வந்து அவர் இன்னும் உணர ஆரம்பிக்கல. இப்பதான் பத்து சதவீதம் என்பதை நோக்கி திரும்பி இருக்கிறார். அடுத்து அவர் சொல்லுகிற கருத்து, அந்த பத்து சதவீதத்தை அவர் கருத்துல ஈடுகட்டுவதற்கு, சரி செய்வதற்கு ஐடி விங்ல பணியாற்றணும்னு சொல்லி சொல்றார். ஒரு கட்சிக்கு அந்த தலைவர் மீது ஏற்படுகிற ஈர்ப்பு, அந்த கட்சியினுடைய தலைமையினுடைய செயல்பாடுகள், அந்த கட்சிக்காக எடுக்கக்கூடிய கொள்கை முடிவுகள், முன்னெடுப்புகள், இதற்கு இதை பார்த்து ஈர்த்து தொண்டர்கள், வாக்காளர்கள் வருவாங்க. மற்றவர்கள் பணி என்பது நடக்கிற இந்த திமுக அரசாங்கத்தினுடைய அவலங்களை விமர்சிப்பது, இருக்கிற வாக்காளர்களை ஒருமுகப்படுத்துவது, இதுதான் பணியாக இருக்கும். அப்ப தொய்வு ஏற்பட்டிருப்பது, இறப்பு என்பது ஒரு கொச்சையான, புரிதல் இல்லாத தவறான ஒரு காரணத்தை வெள்ளந்தியாக, அதாவது தலைமைக்கு தனக்கு தகுதி இல்லை என்கிற அளவுல இப்படி எல்லாரும் இறந்துட்டாங்க என்கிற ஒரு காரணத்தை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். எங்க அதிமுக தலைமையகத்துல அமர்ந்து இன்றைக்கு வந்து அதை வந்து சொல்லியிருக்கார். இது வந்து ஒரு போலியான காரணம், பொய்யான காரணம், ஒரு கொச்சையான காரணம். இவர்கள், அதாவது எடப்பாடி பழனிசாமியும் திரு ஓ பன்னீர்செல்வமும் கட்சியை விட்டு நீக்கப்பட்ட தொண்டர்களது எண்ணிக்கை. இவர் எடப்பாடி பழனிசாமி தயவு செஞ்சு
இல்ல, இதை இப்படி புரிஞ்சுக்க முடியாது. அந்த அதிமுகவோட அந்த கோர் ஓட் பேங்க் இருக்கும்ல, அந்த காலத்துல இருந்தே எம்ஜிஆரை பார்த்து, செல்வி ஜெயலலிதா அவர்களை பார்த்து என்னைக்கும் ஆஹ் ரெட்டலையை விட்டு மாறாதோ அந்த ஓட் பேங்க் குறைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம்.
இல்ல, அதாவது வாக்கு குறைஞ்சிருக்கு, அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. நாற்பத்தி ஐந்து சதவீதமாக இருந்த வாக்கு வங்கி இருபத்தி ஒரு சதவீதமாக குறைஞ்சிருக்குது. அந்த இருபத்தி நான்கு சதவீதம் ஏன் குறைஞ்சது, அதற்கு யாரு காரணம், அதை எப்படி மீட்டெடுப்பது, இதுதான் இதுக்குள்ள இருக்கிற மைய கருத்து. இது குறைஞ்சதுக்கு காரணம் திரு எடப்பாடி பழனிசாமியும் திரு ஓ பன்னீர்செல்வமும் தங்கள் சுயநலத்திற்காக கட்சியை விட்டு ஒரு லட்சம் பேருக்கு மேல அம்மா மறைவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வத்தாலும் நீக்கப்பட்டவர்கள் மட்டுமே ஒரு லட்சத்துக்கு மேல இருப்பாங்க. அது போக கட்சியினுடைய முக்கியஸ்தர்கள் நீக்கப்பட்டவர்கள், இப்ப நான் இருக்கேன், திரு புகழேந்தி, கடைசியா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களே நீக்கப்பட்டார். அப்ப இந்த மாதிரி நீக்கப்பட்டவர்கள் இதனால ஏற்பட்ட சேதாரங்கள் மிக அதிகமாக இருக்கும். அதை இப்ப இத வாக்கு வங்கியை அதிகப்படுத்தணும், கட்சியை வலிமைப்படுத்தணும்னா ஒன்று, அனைத்து நீக்கங்களையும் எடப்பாடி பழனிசாமி ரத்து செய்ய வேண்டும். இது ஒன்று. இரண்டாவதாக, ஒரு இப்ப திரு எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு இந்த சொன்ன காரணங்கள் பொது வெளிகள்ல ஒரு மிகுந்த சர்ச்சைக்கு உண்டான கருத்தாக, விமர்சனத்துக்கு உண்டான கருத்துக்களாக வந்து இருக்கு. அப்ப இந்த இயக்கத்தை வலிமைப்படுத்துவதற்கு, ஒரு ஒற்றுமைப்படுத்துவதற்கு எடப்பாடி பழனிசாமி முயற்சிக்கணும். அடுத்து இந்த இயக்கத்தை வழி நடத்துவதற்கு ஒரு பத்து பேர் பதினோரு பேர் கொண்ட ஒரு குழு இந்த இயக்கத்தை வழி நடத்தணும். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில பார்த்தீங்கன்னா மைய அரசு, அதுல இருக்கக்கூடிய அகில இந்திய அளவுல தேர்தல் கட்சி, பொதுமக்களிடத்துல அந்த செயல்பாடுகள் அனுபவம் பெற்றவர்கள் கொண்ட என்டிஏ கூட்டணி இன்றைக்கு ஒரு புறம். தமிழகத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுக கூட்டணி, அதுல இருக்கக்கூடிய அந்த அனுபவஸ்தர்கள் அது ஒரு புறம், அவர்களது கூட்டணி பலம் ஒரு புறம். அண்ணா திமுக எடுத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியும் சரி, அவரோடு இருக்கக்கூடிய இந்த முனுசாமி, நத்தம் விஸ்வநாதன், திண்டுக்கல் சீனிவாசன், இல்ல வேலுமணி, இவர்களும் சரி, இந்த அளவு மட்டும் இவர்கள் களப்பணியாளர்கள். நான் அவங்கள அவங்கள வந்து நான் குறைத்து மதிப்பிடல, அவர்கள் களப்பணியாளர்களாக இருக்கலாம். ஆனா அது மட்டுமே வெற்றிக்கு பத்தாது, போதாது. அப்ப இன்னும் அதாவது இந்த இஸ்ரேல் பார்த்தீங்கன்னா இப்ப சொல்லுவாங்க, அவர்கள் உலகம் முழுக்க எந்த நாடாக இருந்தாலும் உடனே போர் தொடுத்துருவாங்க, அதுல ஓரளவுக்கு வெற்றியும் பெற்று விடுவார்கள். அப்ப அவங்களது அந்த உளவுத்துறையில டென்த் மேன் அப்படின்னே ஒருத்தர் இருப்பார். அதாவது எந்தெந்த இடங்களில் குறைகள் இருக்கிறது செயல்பாட்டுல, எந்தெந்த இடங்கள்ல ஜாகிரதையா இருக்கணும், எந்தெந்த இடங்கள்ல எதிராளியினுடைய பலம் அதிகமாக இருக்கிறது, எடுக்கக்கூடிய முடிவுகளில் இருக்கிற தவறுகளை மட்டுமே அந்த யூனிட் அதில் இருக்கிறவங்க அவர்களுக்கு சொல்லுவாங்க, அதை சரி செய்யுங்கள் என்று. அப்ப அது போல ஒரு குழுவாக தங்களிடத்தில் இருக்கக்கூடிய தவறுகள், எதிராளி போடுகிற அந்த திட்டம், அதை முறியெடுப்பதற்கு எடுக்க வேண்டிய முன் எடுப்புகள், முன்னெச்சரிக்கைகள், நம்மிடம் இருக்கக்கூடிய பலகீனங்கள், அதை செயல்படுத்தக்கூடிய விதங்கள், இதை நோக்கி வந்து பயணிக்கணும். இன்றைக்கு கூட பார்த்தீங்கன்னா நேத்து டைம்ஸ் ஆஃப் இந்தியால ஒரு ஆர்டிகிள் வந்திருக்கும். அதுல அதிமுக பலகீனம் அடைந்து விட்டது, வருகிற தேர்தலில் போட்டி என்பது திமுக உதயநிதி, பாஜக அண்ணாமலை, திரு விஜய், வெற்றி கழகத்து விஜய், சீமான் இவர்களுக்கு உள்ளதான் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள், வெற்றி தோல்விகள் அல்லது தேர்தல் அரசியலை இவர்களை மையம் கொண்டுதான் இருக்கும் என்ற ஒரு கருத்தை வந்து அவங்க வெளிப்பட்டிருக்கிறாங்க. அப்ப இது வந்து அதிமுகவினுடைய பலகீனம். இன்றைக்கு வருகிற தேர்தல்ல திமுக அசுர பலத்தோடு இருக்கிறது, இருந்தாலும் மக்கள் மத்தியில மிகப்பெரிய அதிருப்தி இருக்கு. அந்த அதிருப்தியை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள விஜய் ஒரு புறம், அண்ணாமலை ஒரு புறம், சீமான் ஒரு புறம் என்று அவர்கள் வந்து முயற்சிக்கிறாங்க. அப்ப அந்த இடம், அது அந்த செயல்பாடுகள், அந்த கேப் அதிமுகவுடைய பலகீனம். இதை முதல்ல எடப்பாடி பழனிசாமி உணர வேண்டும். அதை எப்படி சரி செய்வது? அந்த சரி செய்வதற்கு முதல்ல ஒன்றுபட்ட அதிமுக, எனக்கு தெரிந்து நான் சந்திக்கிறவர்கள் அனைவருமே கேட்கக்கூடிய கேள்வி, ஒன்று சேர்வீர்களா? ஒன்று சேர்ந்தால் நீங்கள் வெற்றி பெறலாம். மக்கள் வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அது ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். இந்த அரசாங்கத்தின் மீது மிக அதிகமான அதிருப்தி இருக்கு, பிடிக்கல. ஆனால் அதற்கு மாற்று எங்கள் கண்ணுக்கு தெரியல. அப்படி அந்த மாற்று ஒரு ஏற்பாட்டை ஒன்றுபட்ட அதிமுகவை நீங்கள் எடு முன்னெடுத்திருக்கிற அந்த முயற்சி வெற்றி பெற்றால் மீண்டும் ஆளுகிற கட்சியாக அதிமுக வரலாம். இந்த நிதர்சனத்தை எடப்பாடி பழனிசாமி உணர மறுக்கிறார். இதுதான் பிரச்சனை.
இப்ப அதிமுகவுல சீனியர் லீடர்ஸே வந்துட்டு இருக்கிறது எதுவும் பெரிய பிரச்சனையா இருக்குதோ? ஏன்னா இப்ப அடுத்தடுத்த கட்டமா வந்துட்டாங்க. இப்ப டிஎம்கேல உதயநிதி ஸ்டாலின் அறிமுகப்படுத்திட்டாங்க, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வராரு. இன்னொரு பக்கம் நீங்க சொன்ன மாதிரி சீமான், அண்ணாமலை எல்லாம் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஃபேஸை விட்டுருங்க, வேற எந்த ஃபேஸை காட்டினாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது தாக்கு பிடிக்குமா கட்சி?
இல்ல, அதாவது தமிழ்நாட்டுல அம்மா அவர்கள் காலத்திலேயே திமுக அதிமுக இரண்டுக்கும் மாற்று என்று ஒரு பதினைந்து சதவீதம் உண்டு. எண்பத்தி ஐந்து சதவீத வாக்குகள் திமுக அதிமுகவுக்கு இருக்கும். இந்த ரெண்டுக்கு மாற்றாக ஒரு பதினைந்து சதம் இருக்கும். அதைத்தான் அன்றைக்கு திரு விஜயகாந்த் அவர்கள் முயற்சி செய்தார். ஆனா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைய சூழ்நிலைகள்ல அது ஒரு இருபது சதவீதமாக உயர்ந்திருக்கு. அந்த இருபது சதவீதத்துக்கு உள்ளதா சீமான், அண்ணாமலை, விஜய் இந்த மூணு பேருடைய போட்டிகள் வந்து இருக்கு. அப்ப இந்த மூணு பேரையும் அந்த இருபது சதவீதத்துக்கு மேல நம்ம வளர விடக்கூடாது. சீமான், விஜய், அண்ணாமலை அல்லது அவர்களோடு கூட்டு சேருகிறவர்களை அந்த இருபது சதவீதத்தை கூட இன்னும் குறைச்சு பதினைந்து சதவீதமாக நம்ம வந்து கொண்டு வரணும். ஒன்று. அடுத்து திமுக வலிமையான கூட்டணி பலத்தை வச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு அண்ணா திமுகவோடு கூட்டணி கட்சிகள் இல்லை.
அப்ப கூட்டணி ஒருத்தர் வரணும்னா முதல்ல put the in house in order. நம்முடைய வீட்டை, நம்முடைய கட்சியை வலிமையானதாக, மகிழ்ச்சி கொண்டதாக, உள் கட்சி பிரச்சனைகள் இல்லாததாக, ஒற்றுமையோடு விளங்கக்கூடியதாக முதல்ல உருவாக்கணும். அப்படி இருந்தால் ஐம்பது சதவீத வாக்குகளை பெற்று ஆட்சி அமைக்கிற பலம் அதிமுகவுக்கு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி சுயநலமா கூட இருக்கலாம். வென்று வருகிற ஆட்சி அமைக்கிற பொழுது நான் தான் முதலமைச்சர் என்று அவர் வந்து ஆசைப்படுவதில் கூட தவறில்லை. ஆனா நேற்று கூட பார்த்திருப்பீங்க, பத்திரிகையாளர்கள்ட்ட நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான், இவங்களை எல்லாம் சேர்த்தணுங்கிறதே இல்ல, எடப்பாடி பழனிசாமி அணிக்குத்தான் உச்ச நீதிமன்றம் வரை தீர்ப்பு கிடைச்சிருக்கு. அப்ப அவர் எங்க மகிழ்ச்சி அடைகிறார்னா, கட்சியை நான் கைப்பற்றி விட்டேன், கட்சியை கூட இல்ல, இரட்டலை சின்னத்தை நான் கைப்பற்றி விட்டேன், தேர்தல் ஆணையத்துல அதிமுக சார்பாக கையெழுத்திடுவதற்கு நான் உரிமம் பெற்று விட்டேன், இதுலதான் அவர் மகிழ்ச்சி அடைகிறார். ஆனா இது நிரந்தரமான வெற்றி அல்ல. அந்த புரட்சி தலைவர் காலத்து, அம்மா காலத்து ஆட்சி அமைக்கிற பலத்தோடு கொண்ட நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்கு வங்கியை பெறுவதில் அவர் வெற்றி கண்டிருக்கிறாரா? இதுதான் கேள்வி.
இல்ல, இழந்த வாக்கு வங்கி மீண்டும் வரும்னு நினைக்கிறீங்களா?
அதுல அவர்
ஃபர்ஸ்ட் போயிடுச்சு, பல பக்கமா சிதறி போயிடுச்சு, அதை மீண்டும் கொண்டு வர முடியும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக ஒன்றுபட்ட அதிமுகவாக என் போன்றோர் இந்த இயக்கத்தில் முன்னோடிகளாக செயல்படுகிற பொழுது அந்த வாக்கு வங்கியை மீட்டெடுக்கலாம். என் போன்றோர் நான் சொல்றது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து இந்த இயக்கத்தோடு அடையாளப்படுத்தி கொண்டவர்கள், லஞ்சம், ஊழல் போன்றவற்றுக்கு அப்பாற்பட்டவர்கள், அது போன்ற குற்றச்சாட்டுகளுக்கு அப்பாற்பட்டவர்கள், சாதி, மதம், அடுத்து ஏரியா, இந்த மாவட்டம் அந்த மாவட்டம், இந்த மண்டலம் அந்த மண்டலம், இதுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு கட்சி தொண்டர்களாலும் பொதுமக்களாலும் அறியப்படுகிறவர்கள் ஒன்றிணைந்து இந்த இயக்கத்துல பணியாற்றுகிற பொழுது அம்மா அவர்கள் காலத்துல இருந்த ஒரு தொண்டனை கூட இந்த இயக்கம் இழந்து விடாமல் அனைவரையும் ஒருங்கிணைத்து அரவணைத்து இந்த இயக்கம் வழி நடத்தப்படுகிற பொழுது நிச்சயமாக நாற்பத்தைந்து சதவீதத்துக்கு மேல ஐம்பது சதவீதம் வரை வாக்குகளை பெற்று மீண்டும் ஆளுகிற கட்சியாகிற வல்லமை இந்த கட்சிக்கு உண்டு. ஏன்னா நீங்க சொல்லும் போது உதயநிதி பற்றி சொன்னீங்க. உதயநிதியை பார்த்து யாரும் ஓட்டு போட மாட்டாங்க.
இல்ல சார், எடப்பாடி பழனிசாமியே நாற்பது சதவீத ஓட்டு இளைஞர்கள் ஓட்டா இருக்குன்னு சொல்றாரு.
திமுகவினுடைய பலம்
இளைஞர்கள் யாரை பார்த்து வருவாங்க? ஏதாவது ஒரு ஃபேஸ பார்த்து வருவாங்க. இந்த ஜெனரேஷன் இருக்குல்ல, அது அதிமுகவுல யாருடைய ஃபேஸ பார்த்து வரும்னு நான் கேக்குறேன்.
இல்ல, அதாவது முதல்ல ஒரு கட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கட்சியினுடைய கொள்கைகள் என்ன, இப்ப சீமான் எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ் தேசியம் என்பது அவருடைய கொள்கை. அண்ணாமலை எடுத்துக்கங்க, இந்துத்துவா என்பது அவர்களது சித்தாந்தம். அப்ப திராவிடம் என்பது பேரறிஞர் அண்ணா அவர்கள் காலத்திலிருந்து, தந்தை பெரியார் காலத்திலிருந்து கருணாநிதி காலம் வரை அவர்களது சித்தாந்தம். ஆனால் அந்த சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்ட கட்சியை இன்றைக்கு கலைஞர் குடும்பம் கைப்பற்றி வாழையடி வாழையாக அவர்கள் குடும்ப சொத்தாக இன்றைக்கு அதை உருவாக்கி விட்டார்கள் என்கிற அந்த கொந்தளிப்பு திராவிட உணர் உணர்வாளர்களிடத்துல இருக்கு. அண்ணா திமுகவை உருவாக்கிய கட்டமைத்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதை வளர்த்த ஜெயலலிதா அம்மா போன்றவர்கள் அந்த திராவிட சித்தாந்தத்தில் இந்துத்துவாவுக்கு எதிரான ஒரு மனநிலையில் லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் அப்பாற்பட்ட கட்சியாக, சாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட கட்சியாக இந்த இயக்கத்தை கொள்கைகளை வடிவமைத்திருக்கிறாங்க. அவர்களது இன்னொரு சித்தாந்தம் ஒரு தொண்டனை கூட இழந்து விடக் கூடாது என்பது. அந்த வகையில இந்த இயக்கம் அரவணைத்து அனைவரையும் அனுசரித்து வழிநடத்தப்பட்டால், கட்டமைக்கப்பட்டால் வெல்லுகிற ஆற்றல் கட்சிக்கு உண்டு. அப்ப வர்றவங்க முதல்ல கட்சியை பார்த்து வருவாங்க, கட்சியினுடைய கட்டமைப்பை பார்த்து வருவாங்க, அந்த கட்சியினுடைய செயல்பாடுகளை பார்த்து வருவாங்க. அந்த கட்சியில வந்தா அவர்களது முன்னேற்றத்துக்கு பொது வாழ்க்கையில அரசியல்ல அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன, அரசாங்க பொறுப்பு என்ன, கட்சி பதவிகள் என்ன என்பதை பார்த்து வருவாங்க. அந்தந்த பகுதிகளில் ஆணி வேறாக இந்த இது போன்ற பொறுப்பாளர்கள் செயல்படுகிற பொழுது கட்சியினுடைய தலைமையினுடைய பங்கு பிரச்சனை இல்லாம, சண்டை சச்சரவுகள் இல்லாம, ஊழல்ல சமரசம் இல்லாமல் ஆளுகிற கட்சியினுடைய குறைகளை சரியாக வெளிப்படுத்தி அதை எப்படி நிறைவாக திட்டங்களை செயல்படுத்துவது என்பதை மக்களிடத்துல விளக்கி சொல்லி ஒரு தெளிவான ஒரு அரசியல் பாதையில பயணிக்கிற பொழுது மக்கள் நம்பி வாக்களிப்பாங்க. ஆனால் இன்றைக்கு திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய செயல்பாடுகள் அதற்கு ஏற்றால் போற இல்லை. சரி, அவர்தான் அப்படின்னா அண்ணா திமுக உருவாக்கப்பட்டதே திமுகவுக்கு எதிரானது. ஆனா திரு பன்னீர்செல்வத்தினுடைய மகன் திரு ஓ பி ரவீந்திரநாத் நேற்று உதயநிதிக்கு வாழ்த்து சொல்றாரு. உதயநிதியை துணை முதலமைச்சர் ஆக்குனதுக்கு திரு ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி சொல்றாரு. இன்னொரு பக்கம் திரு வைகை செல்வன் உயர்கல்வித்துறையில வந்து அமைச்சருக்கு வாழ்த்து சொல்றாரு. இது அல்ல அதிமுக. இது கூட திரு மருது அழகுராஜ் பார்த்தீங்கன்னா அந்த ஓ பி ரவீந்திரநாத்துக்கு ஒரு கண்டனம் நேற்று தெரிவித்திருப்பார். ஓபிஎஸ் ஓடு பயணிக்கிறவர்களே அதை விரும்பல. அப்ப அவரும் எடப்பாடி பழனிசாமி தான் தவறு செய்கிறார்னா ஓபிஎஸ் அவர்கள் சரியானவரா அப்படின்னா அதுவும் இல்லை. அவர்கள் ஒரு சாதிய கட்டமைப்பை பலப்படுத்த நினைக்கிறாங்க. அப்ப இவர்களுக்கு எல்லாம் மாற்றாக அந்த சாதி மத அடையாளத்துக்கு அப்பாற்பட்டு, லஞ்சம் ஊழலுக்கு அப்பாற்பட்டு இந்த திமுக அரசாங்கத்துல பார்த்தீங்கன்னா கரப்ஷன், கலெக்ஷன், கமிஷன். இது எந்த நேரத்துல திரு ஸ்டாலின் அவர்கள் மக்களிடத்துல தேர்தல் பிரச்சாரத்துல சொன்னாரோ அது பல மடங்கு, அதாவது இன்டு எக்ஸ் டைம்ஸ் அப்படித்தான் வந்து போட்டுக்கணும், அவ்வளவு மடங்கு இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டுல அதிகம் ஆயிருக்குது. இன்றைக்கு ஒரு நிதர்சனத்தை நோக்கி எடப்பாடி பழனிசாமி பார்க்க ஆரம்பித்திருக்கிறார். ஆனா இது பத்தாது, இன்னும் பத்து சதவீதம் இல்ல, இருபத்தி நான்கு சதவீதம் இழந்திருக்கிறோம். இதற்கு ஐடி விங் செயல்படுத்தி அதை சரிப்படுத்த முடியாது. தலைமையில் உள்ள தவறுகளை அவர் சரி செய்யணும். அடுத்தடுத்த நிலையில் உள்ள ஒவ்வொருவரும் அவரவரது தவறுகளை சரி செய்தால் ஏற்றுக்கொள்வதற்கும் வாக்களிப்பதற்கும் ஆட்சியில் அமர்த்துவதற்கும் மக்கள் தயாராக இருக்கிறாங்க.
நிச்சயமா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி.